சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளாலும் உன் துக்கங்களாலும் வருத்தப்பட்டு கொண்டு உனது சிறு சிறு சந்தோஷங்களையும் தொலைத்துவிட போகிறாயா என்ன? என் மனம் குழம்பிக் கொண்டு இருக்கிறது. என் மனம் குழம்பிக் கொண்டு இருக்கிறது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க நான் காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்துவிட பார்க்கிறாய். என் குழந்தையே, உன் அருகில் நான் இருக்கும் பொழுது ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து நீ வருத்துகின்றாய்? நீ மனம் வருத்தப்படுவதால் உன் உடல்நிலை சரியில்லாமல் உன் முகத்தில் ஒளி இழந்து காணப்படுகின்றாய். என் செல்லமே, நான் சொல்வதை ஒரு முறை கேள். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். தேவையில்லாத கவலைகளையும் எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. நேர்மையும் உண்மையும் அதோடு சேர்த்து பொறுமையும் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருப்பது போலவே வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் உனக்கு கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் மனதில் வைத்து கொண்டு அதன்படி நட. நான் நிச்சயம் உன்னை எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த அனைவருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதானே. அதனை கடந்து தானே செல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதில் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. என் குழந்தையே, அது உன்னிடத்தில் இருந்து உதறித்தள். கவலைகளாலும் கஷ்டங்களாலும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவைகளை கட்டுப்படுத்தும்படி பார்த்துக்கொள். கஷ்டங்கள் நினைத்து நீ வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அவைகள் உன்னை ஆட்கொள்ள தொடங்கிவிடும்.
உன் வாழ்க்கையில் நிகழ்ந்த நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது. கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படுவதை விட நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நினைத்து பார்த்து மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதை தளர விடாமல், முகம் சோர்ந்து போகாமல் தைரியத்தோடும் சந்தோஷத்தோடும் சந்திக்க கற்றுக்கொள். இவ்வளவு நாட்களாய் நீ வேண்டினது வீண் போகவில்லை. உனக்கு இன்னொரு வாழ்க்கையை தருகின்றேன். அதை சரியாக பயன்படுத்தி நன்றாக வாழ துவங்கு. நான் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம். நன்றி.